ச்சே, புதுசா இந்த சுங்கச்சாவடி வந்ததுக்கு அப்புறம் கடவுளே, என்னதான் ஜிவ்வுன்னு வந்தாலும் ஜவ்வு மாதிரி அங்க நின்னு போதே.
எந்த அண்ணாச்சி, நம்ம கதையாதான் சரியாயோ?
நானும் எவ்வளோ கதைங்க சொல்லி பார்த்துட்டேன் சார். நம்ம டேவிட் அண்ணாச்சிக்கு எதுவுமே பிடிக்கலையே.
ஆஹா, ஏ
எல்லாம் கேட்டு கேட்டு புளிச்சு போன கதைங்க சார். இப்பெல்லாம் நம்ம சினிமாவோட பரிதாபகரமான நிலைமை என்னன்னு தெரியுமா சார் உங்களுக்கு?
ம்,
ஒவ்வொரு தேட்டர் வாசல்லையும் கையில பெரம்போட நம்ம ஆளுங்களை நிறுத்த வேண்டியதா இருக்கு.
அது எதுக்கு?
எதுக்கா? அடிச்சு எல்லாரையும் உள்ள உட்கார வைக்கதான். இல்லன்னா ஒரு பயனும் தேட்டருக்குள்ள வர்றதே இல்ல சார். இப்போதைக்கு தேவை என்னன்னா யூத்துக்கு ஏத்த மாதிரி சப்ஜெக்ட் தான். கொஞ்சம் வல்காரிட்டி சீனு, கூடவே பொட்ட பிள்ளைங்க இங்கிலீஷ்ல டாட்டு பூட்டுன்னு கெட்ட வார்த்தைங்க கொட்டணும். இதெல்லாம் இருந்தா படம் சூப்பர் ஹிட்.
அப்போ யூத்துக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நல்ல கதையை நீங்களே கண்டுபிடிக்க.
அதுக்கு தடு சார் நான் இங்க இவ்வளவு தூரம் வந்திருக்கேன். ஒரு சூப்பர் சப்ஜெக்ட் வச்சிருக்கேன். அதை கேட்டா.